அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையே நடந்த சுவாரஸ்யமான விவாதத்தை பற்றி பார்ப்போம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமுக்கும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையே ஒரு விவாதம் நடந்தது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், நீங்கள்தான் எங்கள் தந்தை, உங்களால் தான் நாங்கள் நஷ்டமடைந்து சொர்க்கத்திலிருந்து வெளியேறினோம் என்று கூறினார்கள். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து உங்களுடன் நேரடியாக பேசினான், தன் கையால் எழுதப்பட்ட தவ்ராத் வேதத்தையும் உங்களுக்கு கொடுத்தான். என்னை உருவாக்குவதற்கு நாற்பது வருடங்களுக்கு முன்னரே அல்லாஹ் என் மீது விதித்த ஒன்றைச் சொல்லி என்னை நீங்கள் குறை கூறுகிறீர்களா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்படி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விவாதத்தில் வென்றுவிட்டார்கள். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், தவறு நடந்துவிட்டாலும் கூட அந்த தவறை அல்லாஹ் நாடியபடிதான் நடந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விதியை நம்புவது ஈமானின் ஒரு பகுதி. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அவனுடைய பாதையில் உறுதியாக இருக்க நல்ல உள்ளங்களை தருவானாக.